ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யாரோட கல்யாணத்தை பற்றி பார்க்கலாமா? நம்ம அமீரும் பாவினியோட கல்யாணத்தை தாங்க பார்க்குறோம்ப்பா. அந்த ஃபோட்டோஸும் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது மனதளவில் வந்து ரெண்டு பேரையும் ப்ளஸ் பண்ணனாங்க. ஏன்னா நம்ம பாவனி வந்து மனசார ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த இடத்துல ஹீரோ வந்து அந்த தாலி கட்டும் போது நம்ம பாவனியோட நெத்தியில் ஒரு முத்தத்தை கொடுத்தாரு பார்த்தியா? அமீர் வந்து ஹேட்ஸ் ஆப்புங்க. ஏன்னா அவ்வளோ நேசிச்சாருங்க. இந்த கட்டினா இந்த பொண்ணை தாண்டா நான் கட்டுவேன்னு அந்த ஒத்த காலில் இருந்தார் பார்த்தீங்களா? அந்த பிடிவாதம் குணம் தாங்க சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாரையும் மிஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி பாவனியை வந்து கை பிடிச்சிருக்கிறாருங்க. அதுவும் சொல்லணுமா, priyanka வந்து அக்காவாக இருந்து அந்த 3 முடிச்சு போடும்போது அந்த பேக்ரவுண்டில் வந்து அந்த மூணாவது முடிச்சை போடுறாங்க பார்த்தியா, அவங்களோட பாண்டிங் வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஏன்னா கூட பிறந்தவங்க யாருமே இல்லைன்ட்டு அமீர் நிறைய இடத்துல வந்து அதை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இன்னைக்கு அமீருக்கு ஒரு நல்ல அக்காவாக priyanka இருந்து அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்கிறாங்க. இவங்களோட அந்த பார்ட்னர்ஷிப் பார்க்கும்போது வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இந்த ஜோடி வந்து சேர்ந்து வாழணும். அதையும் நம்ம வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய பார்க்க போகிறோம். இந்த கப்புள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இவங்களுக்கு உங்களோட பிளெஸ்ஸிங்ஸை நிறைய கொடுங்க, ஆசீர்வாதம் கொடுங்க.